Sai Om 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 Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம் சத்குரு ஷிரடி சாயப்பா சமீபத்தில் எனக்கு நடத்திய ஒரு மாபெரும் அற்புதத்தை பற்றி தான் உங்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ பதிவு மூலியமாக நான் சொல்ல போகிறோம் சாய்ராம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். இந்த வீடியோ பதிவு உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் சென்றடையட்டும். அவங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நன்மைகள் அளிக்கும் விதத்தமாக இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன் சாய்ராம். சாய்ராம், சமீபத்தில் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா நான் ஷிரடிக்கு போயிருந்தேன். மாதந்தோறும் நம்ம ரெண்டு ட்ரிப்பு 3 ட்ரிப்பு ஷிரடிக்கு சென்னையிலேருந்து ஆட்களை கொண்டுட்டு போயிட்டுருக்கோம் சாய் பக்தர்களை. இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் வந்து அதிகாலை வந்து பாபாவுடைய காலையில் கக்கட ஆரத்தி பார்த்துட்டு குருஸ்தானத்தில் ஒரு 9 சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த பக்கம் ஜன்னல் வழியாக பாபாவை பார்க்குற மாதிரி இருக்கும். வெளியில் நோக்கி ஜன்னல் வழியாக பாபாவை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த டைமில் பாபாவை பார்த்து நான் வேண்டிகிட்டு இருக்கேன் சாய்ராம். சாயி, என்னுடைய வாழ்க்கைக்கு இப்படியே போயிட்டுருக்கு, என்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்கணும், நான் உங்களாண்ட சரண்டர் ஆயிட்டேன், எனக்கு இது வேணும் அது வேணும் நான் பெருசாக உங்களாண்ட கேட்கல, என்னுடைய வாழ்க்கை எதுன்னு உங்களுக்கு தெரியும், அதனால் என்னுடைய பிரார்த்தனை எல்லாமே உன் பாதத்தில் ஒப்படைச்சிட்டேன். இது போக இத்தனை ஆண்டுகள் நான் தகப்பன் இல்லாத ஒரு குறையாக நான் வளர்ந்ததே இல்லை. ஏன்னா எனக்கு தகப்பன் இல்லாத குறையே நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே பூர்த்தி பண்ணிட்டீங்க. எனக்கு என்னுடைய லைஃபுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நான் வரணும், எனக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்லது அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களாண்ட வேண்டிட்டு இருந்தேன். இந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு 15லிருந்து 25 நிமிஷம் மேலே நான் அந்த பூட்டிவாடா வெளியிலிருந்து ஜன்னல் வழியாக பாபாவை பார்க்குற மாரி இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுக்குமே தெரியும். அந்த ஜன்னல் வழியாக பாபாவை பார்க்கும்போது பாபா தத்ரூபமாக தெரிவார். அந்த இடத்துல நின்று நான் மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணி நான் கண்ணீரை சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த நிலையில் சடனாக திரும்பி பின்னாடி பார்க்கும்பொழுது ஒரு பெரியவர் அப்படியே பாபா போல டர்பன் அணிஞ்சிக்கிட்டு பாபா போல எல்லா உடைகள் எல்லாம் அணிஞ்சிக்கிட்டு நின்றுட்டு இருந்தார். என்னை பார்த்துட்டு திடீர்னு என்ன பண்ணார், அவர் கையில் ஏதோ ஒரு கருப்பாக ஒன்று வச்சுருந்தார். அதை எடுத்து என் நெத்தியில் வச்சு I am waiting அப்படின்னு சொன்னார். எனக்கு அந்த அர்த்தத்தை புரியல. 2 வாட்டி சொன்னார், I am waiting, I am வெயிட்டிங்னு. எனக்கு என்ன சொல்கிறாரு புரியல. அப்போ நான் என்னுடைய கை ரெண்டும் கூப்பி அவராண்ட அப்படியே கண்ணீரோடு மழுக்க அவராண்ட அழுகிறேன். நான் லைஃப் இப்படியே போயிட்டுருக்கு, எனக்கு நல்லது லைஃப்பில் நடக்க இன்னும் நடக்கலை, நான் பாபாண்டன் தான் முழுமையாக இருக்கேன், இந்த நிலையில் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவராண்ட அழுகும் பொழுது அவர் சொல்கிறாரு என்னண்ட, நீ கவலைப்படாதப்பா, நீ பாபாவை சார்ந்திருக்க, உன்னுடைய பக்தி என்னன்னு நான் அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்கேன், நீ கவலைப்படாத, நான் சொல்கிற மாரி நீ பண்ணு, கண்டிப்பாக உன் வாழ்க்கைக்கு கூடிய விரைவில் நீ நான் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிற ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா ரூபத்தில் வந்த அந்த பெரியவர் சொன்னார். என்னன்னா 5 வாரம் தொடர்ந்து மகா பாராயணம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் ஏற்கனவே பாராயணம்னா நிறைய வாட்டி பண்ணிட்டேங்க, இப்போ கூட 3 வார பாராயணம் கூட பண்ணிட்டு இருந்தேன், இப்போ எப்படி அப்படின்னும் போது, இல்லை இந்த பாராயணம் வந்து 5 வார பாராயணம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, நீங்கள் தொடர்ந்து 5 வாரம் பாராயணம் பண்ணணும். ஒவ்வொரு வாரமும் முடிவில் ஒவ்வொரு மட்டை தேங்காவும் கோயிலில் கொண்டு போய் துணியில் உங்கள் கையால் பாபா பாதத்தில் வச்சு துணியை 3 சுற்று சுற்றிட்டு இந்த தேங்காய் வந்து இங்கே வைக்கணும், துணியில் போடணும். உங்களுடைய எல்லா கர்ம நிலைகளும் அகன்று போய் சீக்கிரம் உங்களுக்காண்டி ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சொன்னார். இந்த சொன்ன வாக்கை நிறைவேற்ற விதத்தில் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு சிறு கஷ்டங்கள் இருந்தது. ஏன்னா என்னுடைய அக்கா வீட்டுக்காரர் இப்போ சமீபத்தில் தான் தவறி போனார், இறந்துட்டார், உடல்நிலை குறைவால் இறந்துட்டார் அவர். இப்போ நான் எப்படி வந்து இந்த மகாபாரணத்தை படிக்க போகிறேன், இல்லை அடுத்த மாதம் ஷிரடியில் போய் படிக்கலாமா, ஒரு மாதம் தங்கி அங்கே படிக்கலாமா, இந்த யோசனையில் இருந்துக்கிட்டே இருந்தேன். இந்த நிலையில் அக்காவுடைய மாப்பிள்ளைக்கு எல்லா வித இறுதி சடங்கெல்லாம் முடிஞ்சு ஒரு 10 நாள் கழித்து நான் வீட்டில் உட்கார்ந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சாய் டிவோடிஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த அம்மா வந்து சொன்னாங்க, அப்பா நீ வந்து பாபா சொல்லியிருக்கார் சொல்கிற, இப்போ நான் பூஜையில் உட்கார்ந்துருந்தேன், எனக்கு வந்து பாபா சொல்கிறாரு நீ வந்து இந்த மகாபாரணத்தை தொடர்ந்து படிப்பா, படிச்சேன்னா உனக்கு ஸ்ரீராம நவமி அன்னைக்கு வந்து முழுமையடையுது, நீயும் ஷிரடிக்கு பக்தர்களை கொண்டு போகிற, ராமநவமிக்கு நீ கண்டிப்பாக பாபாண்ட இருப்ப, அதனால நீ கண்டிப்பாக இந்த மகாபாரணத்தை படிப்பான்னு சொல்லிட்டு போன மாதம் வந்து ஒரு வேலைக்கிழமையில மத்தியானம் கரெக்டாக ஒரு 3 மணிக்கு டைமில் என்னென்ன சொல்கிறாங்க. நானும் அவங்க சொன்னது பாபா சொன்ன வாக்குறுதியாக கருதி உடனே நான் பாபாவுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு பாபாவை வந்து கும்பிட ஆரம்பிக்கிறேன் சாய்ராம். அப்போ வந்து கும்பிட்டுட்டு உடனே பாராயணம் பண்ணுறேன். இப்படி 5 வாரம் எனக்கு பூர்த்தி ஆகும் பட்சத்தில் 4வது வாரம் வந்து எனக்கு ஒரு அற்புதத்தை பாபா கொடுக்குறாரு. 4வது வாரம் 3வது கடைசி நாள் பாராயணத்துக்கு முன்னே பாபா ஒரு அற்புதம் கொடுக்குறாரு. என்னன்னா, இது போல் வந்து சென்னையை சார்ந்த ஜெயபிரதா அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க எனக்கு தகவல் கொடுத்து, அப்பா நான் வந்து ஷிரடிக்கு ஃப்ளைட்டில் போக போகிறேன், நான் உனக்கு டிக்கெட் போடுறேன், நீ வான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிடுறாங்க. எனக்கு ஆச்சரியம் ஆச்சரியம், எப்படி இதெல்லாம் நடக்குது, ஃப்ளைட்டில் எப்படி எனக்கு பாபா கூப்பிடுறாரு, எனக்கு ஒன்றும் தெரியாமல் நிலையில் நான் இருந்தேன். பாபாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் நன்றி தெரிவித்தேன். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாயங்காலம் இன்னொரு அற்புதம் கொடுக்குறாரு. என்ன அற்புதம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இந்த நிலையில திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னோன் நம்பர் கால் வருது. இப்போ நான் டூரிஸ்ட் பண்ணிட்டு சென்னையிலேருந்து பக்தர்களை கூட்டு போகிறேன், நிறைய புது நம்பர் கால் வரும். திடீர்னு ஒரு புது நம்பர்லேருந்து கால் வருது. யார் பேசுகிறா தெரியலையே என்னன்னு சொல்லிட்டு எடுத்து கேட்கும்பொழுது, சைராம் சொல்லுங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, இங்கே சென்னையில் வந்து மௌலிவாக்கத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம் சைராம். இது போல் நான் ஒரு ஃப்ளாட்டில் கீழே குடியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சவங்க மேலே குடியிருக்காங்க, அவங்க வீட்டில் 2 அடி பாபா வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக அவங்க வீட்டில் வந்து வழிபாடுகள், பூஜைகள், பாபாவுக்கு நெய்வேத்தியம் எதுவுமே வைக்கல. அவங்க வந்து அவங்களுக்கு கஷ்டங்கள் நிறையா வர்றதால பாபா தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த சிலையை வந்து கோயிலில் கொண்டு போய் வைக்கலாம் இருக்காங்க.
அதனால் நாங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணுறோம், உங்கள் நம்பர் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய நம்பர் எப்படி கிடைச்சிது நான் அவங்களால கேட்கும்போது பக்கத்தில் யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன மாரி அவங்க எனக்கு ஒரு பதில் சொன்னாங்க. நான் கேட்டேன், பாபாவுடைய மூர்த்தி வந்து உடஞ்சிருக்குங்களா அப்படின்னா, இல்லை சாய்ராம் எதுவுமே இல்லை, பாபா நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்காரு. ஆனால் அந்த மூர்த்தியை வந்து ஊரிய இடத்துக்கு போச்சுன்னா அவங்க பத்திரமா பூஜை பண்ணி நெய்வேத்தியம் வச்சு பாபாவுக்கு உயிர் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபராண்ட போச்சுன்னா நாங்கள் சந்தோஷம் அடைவோம்னு சொல்லிட்டு அந்த சாய்ராம் சொன்னாங்க. நானும் வந்து ஷிரடிக்கு போயிட்டு வந்து எடுத்துக்கிறோமா அப்படின்னு சொன்னேன். இது இடையில 2 முறை நான் ஷிரடிக்கு போயிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த சாய்ராம் அக்கா எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சிலையை பாபா வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க தம்பி அப்படின்னாங்க. அப்போ நானும் என் பிரதரும் வருணும் 2 பேரும் போயிட்டு அந்த மௌலிவாக்கத்துக்கு உரிய அந்த நபராண்ட போனோம். அப்போது எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண அந்த அக்கா வந்து வர முடியல. அவங்க மேல் வீட்டில் இந்த பாபாவை கொடுக்குற சாய்ராம் மட்டும் வந்துட்டு அவங்க ஒரு ரெண்டு வீதியாக கூட்டு போனாங்க. கூட்டு போன உடனே ஒரு வீட்டில் போயிட்டு பாபா வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த பாபா வந்து கையில் தூக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு துணியை சுற்றி கையில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல, உண்மையாலே எனக்கு அழுக வந்துடுச்சு. என்னுடைய பிரதரும் என்னோட தம்பி வருணும் வந்து அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணார். ஏன்னா பாபா ஒரு வீட்டுக்கு போகிறாரு சொன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம். அவங்க அவங்க வீட்டில் இருந்து கஷ்டம் கொடுத்துறாரு சொல்லிட்டு பாபா அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு பாபா வராரு சொல்லிட்டு சந்தோஷத்தோட நம்ம சாய்நாதரை நான் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு நேற்று புதன்கிழமை கொண்டு வந்த சாய்ராம். அப்படி கொண்டு வர பட்சத்தில் ஒரு வீட்டில இருந்து இன்னொரு வீட்டுக்கு வராரு. நிறைய பக்தர்கள் வெவ்வேறு விதமான நினைப்பாங்க, அங்க இருக்கிறது நம்மளுக்கு வந்து பாதிப்பு வருமா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. பாபாவுடைய மகிமை, அவர் யாரை சென்றடையணுமோ அவங்களாண்ட கண்டிப்பா வருவார். இத்தனை கோடி பக்தர்கள் இருக்கும் பொழுது என்ன தேர்வு செஞ்சு என்னுடைய வீட்டுக்கு பாபா வரன்னு ஷிரடியில மகாபாராயணத்தும் பொழுது நீ பாராயணம் பண்ணு, I am waiting அப்படின்னு ஒரு வார்த்தை பாபா 2 முறை சொல்லியிருப்பாரு. இந்த I am waiting என்றதுக்கு பொருள் எனக்கு வந்து அந்த டைமுக்கு தெரியல. ஆனால் நான் வந்து வெயிட் பண்றேன் உனக்காக அப்படின்னு சொன்னார். இந்த பாராயணம் முடிஞ்ச உடனே போன வாரம் இந்த பாராயணம் வந்து ஷிரடியில் முழுமை அடைஞ்சது செய்கிறான் புதன்கிழமை. இந்த வாரம் புதன்கிழமை பாபா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாரு. நாங்கள் வந்து பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கொண்டு போய் பாபாவுக்கு நல்லபடியாக குளிப்பாட்டி, அதே போல் அந்த கோயிலை வந்து காலைல கக்கட ஆரத்தி போட்டாங்க. அந்த ஆரத்தியில் பாபாவை உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஒரு பூஜையை மட்டும் நேற்று போட்டுட்டு இன்னைக்கு வேலைக்கிழமை பாபாவுக்கு வந்து நல்லபடியாக உடுப்பெல்லாம் தம்பி வருண் சாய்ராம் வந்து பாபாவுக்கு உடுப்பு, அதே போல் பாபாவுக்கு வந்து அந்த தலைக்கு வந்து குல்லா, இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து பாபாவுக்கு வந்து காலையில் கக்கட ஆரத்தி நாங்கள் பண்ணி சிறப்பாக நெய்வேத்தியெல்லாம் வச்சு ரொம்ப சந்தோஷமாக எங்கள் வீட்டில் வந்து ஊரிய இடத்துல, அதாவது அவர் எந்த இடத்துல அமையணும் என்ற வாக்குறுதியும் அவரும் என் மனசுக்கு கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 செகண்டுக்குள்ளே கொடுத்தாரு. இப்போ வந்து நாங்கள் ஹாலில் தான் வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒரு பாபாவுடைய ரொம்ப வயதான தோட்டத்தில் ஒரு அப்பா இருந்தார்.
அந்த சாயப்பாக்கு தான் தினந்தோறும் நெய்வேத்தியங்கள் எல்லாம் வைப்போம் சாய்ராம். இந்த நிலையில் இந்த அப்பா வேற வந்துட்டாருன்னா இவருக்கு எங்கே இடம் ஒதுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு மனசில் கேள்வி எழுற நேரம் பாபாவே கிட்டத்தட்ட ஒரு 15 செகண்டுக்குள்ளே எனக்கு சொல்கிறாரு. கண்ணை மூடுறேன், ஒரு 15 செகண்டுக்குள்ளே இந்த நீங்கள் இப்போ ஃபோட்டோ, நான் ஃபோட்டோ வச்சுருக்க இடத்துல அந்த ஃபோட்டோவை எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டு இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து வைப்பா அப்படின்னு சொன்ன மாரி எனக்கு பாபா வந்து உணர்த்தினார். நானும் இந்த மூர்த்தியை வந்து பாபாவுடைய மூர்த்தியை நேற்று அவங்க சாய்ராம் வீட்டிலேருந்து வாங்கிட்டு நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணிவிட்டு நேற்று சாமி ரூமில் கீழே வச்சுருந்தேன். இன்றைக்கி தம்பி வருண் வந்து இன்றைக்கி ஊரிய முறையில் பாபாவுக்கு வந்து அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அதே போல் கக்கட ஆரத்தி வந்து காலையில் அவர் வந்து பண்ணார். ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது சாய்ராம். ஒரு விஷயத்தை நான் வந்து உங்ககிட்ட மறுபடியும் சொல்கிறேன். உங்களுடைய பக்தி நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்க பட்சத்தில் நீங்கள் எதற்காகவும் யாரை நினைச்சும் பயப்பட வேண்டாம். உங்கள் பக்தியோடைய வல்லமையை வந்து அளக்க தகுதியான நபர் வந்து நம்ம பாபா மட்டும்தான். மற்ற பக்தர்கள் யாருமே கிடையாது. உன் பக்தி உயர்ந்தது, என் பக்தி தாழ்ந்தது அப்படின்னு சொல்கிற வேறுபாடு யாராண்டுமே யாரும் சொல்ல முடியாது. அதுக்கு யார் சாட்சின்னா நம்ம பாபா மட்டும்தான் சாட்சி. உங்கள் பக்தியை பாபாவாண்ட மட்டும் காட்டுங்க. சமர்த்த சாயி உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திலும் அவருடைய அருளும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாரு சாய்ராம். ஷிரடியில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நான் நிற்கிறேன். பாபா என்னுடைய அக்கா வீட்டுக்காரர் தவற போகிறாரு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையும் அமையல, இப்படி ஒரு சூழ்நிலை நான் போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு வழிகாட்டு சாய்நாதா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மலக்க அவராண்ட அந்த பூட்டிவாடா வெளியில் ஜன்னல் ஓரத்தில் நின்றுட்டு நான் கேட்டுட்ருக்கேன். சடனாக பார்க்கும்போது ஒரு பெரியவர் பாபா உடுப்பில் வந்து என்னை ஆசீர்வாதம் பண்ணி அவருடைய கையில் ஒரு கருப்பாக ஒரு மை போல வச்சிருந்தார். அது என்னுடைய நெத்தியில் வச்சு முழுமையாக ஆசீர்வாதம் பண்ணி I am waiting 2 முறை சொன்னார். I am வெயிட்டிங்னு. அதோட பொருள் எனக்கு உண்மையாக தெரியல. ஆனால் 4வது வாரம் முடிஞ்ச பிறகு ஒரு பக்தர் வந்து இது போல பாபாவுடைய மூர்த்தி இருக்கு, நீங்க கொண்டு போங்க அப்படின்னாங்க. 5வது வாரம் மகாபாரணம் முழுமை அடைஞ்ச பிறகு அவங்க வீட்டுக்கு போயிட்டு நம்ம பாபாவை வந்து கொண்டு வந்துட்டேன். அப்போதான் எனக்கு தெரிஞ்சுது I am waiting சொன்னதுக்கு காரணம் நான் காத்திருக்கேன், நீ படிப்பா, நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சைராம், இந்த பாபா கொடுத்து அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் பாபா வாங்கியிருக்காங்க. நடக்கிற எல்லா நிகழ்வுக்குமே நம்ம பாபா மீது குற்றம் சாட்டுறது வந்து மனிதனுடைய இயல்பா இருக்கு சைராம். உட்கார்ந்தா பாபா, நின்னா பாபா, விழுந்தா பாபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குற்றச்சாட்டு சொல்றோம். முதல்ல அந்த குற்றச்சாட்டை வந்து குரு மேல நம்ம வைக்கக்கூடாது. இயற்கை நம்மளை படைச்சிருக்கு, அதனால படைப்பு என்பது உறுதின்னா மரணம் என்பது உறுதி. இதை வந்து நம்ம கவனிச்சு நம்ம வாழ்க்கையில நம்ம வழி நடக்கணும். பாபா, இந்த கஷ்டமான சூழ்நிலை இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், உனக்கு உன் முன்னாடியே இவ்வளோ கண்ணீர் விட்டுட்டு இருக்கேன், என்ன நீ காப்பாத்து, உன்னுடைய பாதத்துல என்னுடைய தலையை வைக்கிறேன், கண்டிப்பா எல்லா விதத்திலும் நீ எனக்கு நன்மை செய்வாய் அப்படின்னு சபதத்தோட உங்க மனதை கொஞ்சம் பொறுமையா நம்பிக்கையோட காத்து பாபாவுக்கு நீங்க சமர்ப்பணம் பண்ணீங்கன்னா சமர்த்த சாய் வந்து உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒளிமயமாக்குவார் சாய்ராம். அந்த சாய் பக்தர்களுக்கு வந்து அவங்க வீட்டில் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதே போல் வந்து அவங்களுக்கு நிறைய தடங்கள் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு பாபாவை வந்து வெளியே கொண்டு வந்துட்டு வச்சுட்டாங்க.
வச்சுட்டு அவருக்கு சாப்பாடு தண்ணி எதுவுமே காட்டாமல் அவரை கொண்டு என்னாண்ட கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல சாய்ராம், அவங்களுடைய பக்திக்கு அவ்வளோதான். என்னுடைய பக்திக்கு என் சாய் வந்து நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு வந்துட்டார். இந்த இடத்துல எனக்கு குருவாக அவர் வந்து அமைஞ்சதில் ரொம்ப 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 கோடான கோடி சந்தோஷமாக இருக்குது. பாபாவுடைய மகா சச்சரிதத்துக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குது சாய்ராம். எனக்கு நான் கண்ணீர் விட்டு நிற்கிற நேரம் என்னுடைய வாழ்க்கையில் 16 வருஷம் நான் ஷிரடிக்கு போயிட்டுருக்கேன். இந்த 16 வருஷத்தில் ஏகப்பட்ட பக்தர்களை கொண்டு போய் சேர்த்துருக்கேன். நான் எத்தனை முறை போயிருக்கேன்னு நான் கணக்கே வைக்கல. ஆனால் என்னுடைய பிரார்த்தனையை நான் என்னன்னு அவராண்ட சொல்லி நான் கண்ணீர் விடாத நாளே இல்லை. ஆனால் கண்டிப்பாக என்னை கைவிட மாட்டார் என்ன ஒரு நம்பிக்கை என் மனசுக்குள்ளே எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். என் குரு எந்த நிலையிலும் என்னை கைவிட மாட்டாருன்னு. இந்த நிலையில் அவர் வந்து நீ பாராயணம் பண்ணு, உன்னுடைய எல்லா கர்ம நிலைகளும் அகலம், I am waiting சொன்னார். அந்த வெயிட்டிங் சொன்ன மாரியே என்னோட வந்து சேர்ந்துட்டாரு. நீங்கள் சச்சரிதத்தில் ஒரு அத்தியாயம் படிச்சிருப்பீங்க. மூலே சாஸ்திரி என்ற ஒருத்தர் வருவார். அவர் வந்து பாபா முன்னாடி பணிய மாட்டார்னு சொல்லுவார். ஆனால் பாபா வந்து அவங்களுடைய குரு மூலயமா காட்சி கொடுப்பாரு. அப்போ பாபா முன் விழுந்து வணங்குவார். பாபாண்ட தட்சிணை கொடுப்பாரு. அப்போ பாபா சொல்லுவார், ஜெரு எடு, கொஞ்சம் குங்குமப்பூ உடை உடுத்தலாம் பாபா சொல்லுவார். அதோடைய அர்த்தம் வந்து மக்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதே போல் இந்த பாபா காட்சி கொடுத்தவுடனே அந்த அர்த்தத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதே போல தான் சாய்ராம் எனக்கு ஷீரடியில் பாபா மூலியம் வந்து ஆசீர்வாதம் பண்ண அந்த சாயப்பா I am waiting சொன்னதுக்கு பொருள் வந்து இப்போ நான் முழுமையாக உணர்றேன் சாய்ராம். எல்லா வல்ல சாய்பாபாவை நீங்கள் எப்பொழுதும் வணங்குங்க. அவருடைய பாதார விந்தத்தில் உங்களோட பக்தியும் நம்பிக்கையும் முழுமையாக கொடுங்க. உங்களுடைய பக்தியை வளர்க்க வந்து வல்லமை படைத்தவர் வந்து பாபா தான், மற்ற பக்தர்கள் யாருமே கிடையாது. எனக்கு பாபா பண்ணிட்டாரு, அவங்களுக்கு பாபா பண்ணலை என்ற பாகுபாடும் வேணாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பாபாவுக்கு முழுமையாக தெரியும் சாய்ராம். நீங்கள் பண்ணுறது கண்டிப்பாக பாபா உங்கள் கூட இருந்து உங்களை முழுமையாக ஆசீர்வாதம் பண்ணுவார். இன்னொரு வேண்டுகோள், அதே போல் பாபாவை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா நடக்கிற எல்லா நிகழ்வுக்குமே தயவு செஞ்சு அவரை வந்து ஆள்காட்டியாக வைக்காதீங்க. அப்படி உங்களுக்கு வந்து நான் அவரை கும்பிடலை வைக்கல அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு பாக்ஸ்லேயோ எதுலேயோ போட்டு வச்சு நீங்கள் வீட்டிலே வைங்க. எங்கேயோ கோயில் வாசலிலையோ தூக்கி போடுறதோ மற்றவங்கள கொடுக்கறதோ வேண்டாம் செய்கிறோம். உங்கள் வீட்டுக்கு அவர் வராருனாலே கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான். இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். எனக்கு கொடுத்த சாய் பக்தர்களுடைய வீட்டிலேருந்து அவர் வந்துட்டார். இருந்தாலும் அவங்க வீட்டில் ஏற்படுற எல்லா கஷ்டங்களையும் அவர் நிவர்த்தி பண்ணி மீண்டும் அவர் வீட்டுக்கு அவங்க என்னென்ன ஃபோன் பண்ணி ஒரு பாபா எங்களுக்கு வேணும், நீங்கள் வாங்கி கொடுங்க, பாபா வந்தால் தான் எங்கள் நிலைமை நல்லா இருக்கும் சொல்ல காலம் கட்டும் மிக விரைவில் வரும். அவங்களுக்கும் அதை உணர்த்துவார் சாய்ராம். பரிபூர்ண பாபாவுடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். எப்பொழுதும் சாய்நாதர் பாதத்தை விழுந்து வணங்குக்க உங்களுக்கு பாபா எப்பொழுதும் நன்மை விளைவிப்பார் சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மலிக்.
சாய் Sai Om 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 Sai.